தமிழ்நாட்டு கடற்பரப்பை தனியாருக்கு தாரை வார்க்கும் முடிவை தமிழ்நாடு அரசு கைவிட வேண்டும் என்று சீமான் வலியுறுத்தியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் உள்ள எட்டு சிறு துறைமுகங்களை முழுமையாக தனியார் நிறுவனங்களிடம் தொண்ணூத்தி ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு அளிக்கும் தமிழ்நாடு அரசின் முடிவு கடலையே கூறுகட்டி விற்கும் கொடுஞ்செயலாகும். மீனவ மக்களின் கருத்துக்களை கேட்காமல் சுற்றுச்சூழலை நாசமாக்கி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழித்தொழிக்கும் திமுக அரசின் இக்கொடுங்கொன்மை திட்டம் ஏதேச்சதிகார போக்கின் உச்சமாகும். தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்களின் துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தின் கட்டுப்பாட்டில் மொத்தம் பதினேழு சிறு துறைமுகங்கள் உள்ளன. அவற்றில் செங்கல்பட்டு மாவட்டம் முகையூர், பனையூர், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கடலூர் மாவட்டம் சிலம்பி மங்கலம், நாகப்பட்டினம் மாவட்டம் விழுந்தாமடி, தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு, மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி, கன்னியாகுமரி ஆகிய எட்டு இடங்களில் உள்ள சிறு துறைமுகங்களை தனியாரிடம் ஒப்படைக்க திட்டமிட்டு திமுக அரசு இணையவழி ஒப்பந்தங்களை வெளியிட்டுள்ளதால் மீனவ மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சிறு துறைமுகங்களை குத்தகைக்கு அளிப்பதன் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி அதிகரிக்கும், கடல்சார் வாரியத்திற்கு வருவாய் கிடைக்கும், உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெருகும் என்றெல்லாம் போலி பசப்பு வார்த்தைகளை கூறி மக்களை ஏமாற்றி கடல் வளத்தையும் நிலத்தையும் தனியார் நிறுவனங்களுக்கு ஒரு நூற்றாண்டிற்கு தாரை வார்ப்பது வருங்கால தலைமுறைக்கு செய்கின்ற பச்சை துரோகமாகும். தமிழ்நாட்டு மீனவ பெருமக்கள் பாரம்பரியமாக மீன்பிடித்து வரும் கடற்பகுதியை தனியார் நிறுவனங்களிடம் கையளிப்பதன் மூலம் இனி அப்பகுதிகளில் மீனவ மக்கள் மீன்பிடிக்க முழுதாக அனுமதி மறுக்கப்படும். மேலும் கடல் சுற்றுலா, போக்குவரத்து, கப்பல் கட்டுமான தொழில், மீன் உணவு தொழில்களை துவங்குவதற்காக மீனவ மக்கள் காலங்காலமாக வாழ்ந்து வரும் வாழ்விடங்களை விட்டு அவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றும் கொடுமைகளும் அரங்கேற வழிவகுக்கும். வடவர்களை வேலையில் சேர்ப்பதையே வாடிக்கையாக வைத்துள்ள தனியார் நிறுவனங்கள் உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு தரும் என்பதெல்லாம் அப்பட்டமான ஏமாற்றமாகும். இந்திய மத்திய பாஜக அரசின் நாசாகர சாகர்மாலா திட்டத்தின் ஒரு கூறான துறைமுகங்களை தனியாருக்கு தாரை வார்க்கும் கொடுந்திட்டத்திற்கு துணை போவதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? இதுதான் திமுக அரசு மீனவ மக்களை முன்னேற்றும் முறையா? தனியார் நிறுவனங்களின் லாப நோக்கத்திற்காக தமிழ்நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழிப்பதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத பெரும் கொடுமையாகும். ஆகவே கடல் வளங்களை அழித்து மக்களை வாழ்விடங்களை விட்டு வெளியேற்ற வழிவகுக்கும் கொடுந்திட்டமான சிறு துறைமுகங்களை தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கும் திட்டத்தை தமிழ்நாடு அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி ஆல்பர்ட் கேம்பல் ஸ்கொயர் மாலை ஐந்து மணி முதல் செம்மணி எழுச்சி அணையா தீபம் விழித்தெழு தமிழா.
மேலும் செய்திகளுக்கு எங்கள் Behind Me News சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.